ஜெபம் செய்வோம். அன்பான பரலோக தகப்பனே, இதுவரை நாங்கள் எத்தனையோ பிரச்சனைகளையும் கண்ணீரையும் போராட்டங்களையும் கடந்து வந்திருக்கலாம். ஆனால் அவை எல்லாவற்றிலும் இருந்து நீரே எங்களை விடுவித்தீர், நீர் எங்களை பாதுகாத்தீர், நீரே எங்களை வழிநடத்தினீர். ஆண்டவரே, சென்ற எத்தனையோ நாட்களில் நீர் செய்த நன்மைகளை நினைக்கும் போது எங்கள் இருதயம் ஆச்சரியத்தால் நிரம்புகிறது, அதிசயத்தால் உருகுகிறது. உமது கிருபை அளவில்லாதது என்பதை உணர்கிறோம். அப்பா, இதுவரை காத்த நீர் இனிமேலும் எங்களை காத்தருளும். நாங்கள் நடக்கிற வழிகளில் எங்களோடு வாரும். பாதை தெரியாமல் நாங்கள் நிற்கும் இடங்களில் உமது கரத்தை நீட்டி வழிகாட்டும். நீர் எங்களோடு இருப்பதால் எந்த கவலையும் எங்களை மேற்கொள்ள முடியாது. எந்த போராட்டமும் எங்களை ஜெயிக்க முடியாது. எந்த பயமும் எங்கள் விசுவாசத்தை குலைக்க முடியாது. ஆண்டவரே, எங்கள் வாழ்வை முழுவதுமாக உமது கரங்களில் ஒப்படைக்கிறோம். எங்களை விட்டு நீர் பிரியாதிரும். எங்களிடத்திலிருந்து உமது சமாதானத்தை எடுக்காதிரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.